வணக்கத்துக்குரிய நடுவர் அவர்களே மேடையில் வீட்டிருக்கும் அறிஞர் பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நடுவரவர்களே சொல்லுங்க பட்டிமன்றம் பூலோகத்தில் நடக்குதுன்னு நினைச்சுன்னு நம்ம சுசித்ரா மேடம் அப்படியே நம்மளை மேலே கூட்டி போயிட்டாங்க நம்ம சகோதரி எழில் வந்து ரொம்ப அற்புதமாக பேசுனாங்க சீதை சொல்ல சுடுவேன் கேள்வி அதுவா ஊரடங்கு காலத்துலன்னு சொன்னா சீதை எங்க வராங்க அப்ப நான் வந்து ராமனை பத்தி சொல்லணும் திருப்பியும் வீட்டில் சொல்ற ஒய்ஃப் சொல்றதை எதுவுமே கேட்கறது இல்ல நீங்களே எதுவும் முடிவு செய்ய மாட்டீங்க உங்களுக்கு முடிவு செய்யற துணிவே இல்லைன்னு அது அவங்க தப்பா புரிஞ்சுக்காங்க இந்த பெண்கள் கிட்ட இருக்கிற ப்ராப்ளமே அதுதான் சார் என்ன ஒருத்தர் கேட்டாருன்னா வீட்டில் கேட்டு சொல்றேன் அப்படின்றது முடிவெடுக்க முடியாமல் என் மனைவியும் நானும் தான் எதையுமே சேர்ந்து செய்வோம் அதுதான் எங்கள் குடும்பம்ன்றது மனைவியை விட்டு கொடுக்காம பேசுறது இதே ஆஃபீஸில் வேலை செய்கிற லேடிகிட்ட கேளுங்களேன் பிக்னிக் வரியா நீ நான் என் பேர் சேர்த்துக்கணும் இல்லை உங்கள் வீட்டில் நான் சொல்லிக்கிறேன் அப்படின் வாங்க அதை சொல்லிக்கிறாங்கன்னு அர்த்தம் டிசிஷன் அத்தாரிட்டி அவங்க தான் ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை நம்ம மேடம் ரொம்ப அற்புதமாக பேசினாங்க சுஜித்ரா மேடம் இதுல அன்பான மனைவி அப்புறம் அழகான மனைவி அன்பான துணை வந்ததுன்னா நல்லது தாங்க வரலையேன்றது தாரமும் குருவும் தவத்தின் அளவேன்னு ஒரு பழமொழி இருக்கு ஒருத்தனுக்கு குரு கிடைக்கிறதும் தாரம் கிடைக்கிறதும் தவத்தோட பலன் உண்மையிலேயே ஊரடங்கின் போது குடும்பத்தில் என்ன நடந்தது நமக்கு அதுக்கு முன்னாலாம் பெரிய செல்வாக்கு ஒன்றும் இல்லை ஊரடங்குக்கு முன்னால எப்படி இருந்தமோ அப்படிதான் இப்பவும் இருக்கிறோம் செல்வாக்கு ஏறி இருக்கு வீட்டுல என்னதான் முதல்ல அனுப்புறான் திறந்த உடனே ஒட்டிக்க போதுன்னு ஒட்டிக்கா இவனுங்கிட்டோம் நம்மள தள்ளுறான் சார் ஒன்னு ஒண்ணு உண்மையிலேயே சொல்கிறேன் செல்வாக்க விடுங்க செல்லா காசாக மாறின்னு வரும் அப்பப்போ நம்மளே வந்து நம்மளை வந்து நெஞ்சுன்னு மித்திட்டு பார்த்துக்க வேண்டியதுதான் சரி ஒரு நல்ல காஃபி குடிச்சு நாலு மாசம் ஆகும் அவங்களுக்கு என்னடா ஊரடங்கு போட்டாங்களோ அன்னையோட போச்சு காஃபி அன்னைக்கு நல்லா இருந்தது ஸ்ட்ராங்கா இருந்தது என்ன ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதேன்னு அது காஃபி இல்லைங்க கபசுப கூடின்னு இருனா இப்ப எது குடிநீர் தபசுப குடிநீர் எது காஃபின்னு தெரியாமலே ஓட்டின்னு இருக்கு சார் வேலைக்கு போகும்போது பிரச்சனையே இல்லைங்க மூணு வேளை குடிச்சிங்கன்னா கபசுர குடிநீர் ரெண்டு நேரம் குடிச்சா காஃபி அப்படி வச்சு காஃபியே நான் ஒரு அவருக்கு ஒரு வாட்டி குடிக்கிறேன் ஆபீஸ்ல அது அதெல்லாம் ஒரு பொற்காலம் எல்லாம் போச்சு சார் ஆபீஸ்ல ஒன் அவருக்கு ஒரு வாட்டி காஃபி குடிப்பேன் அதுவும் அட்டண்டர் கிட்ட சொல்லுவேன் எனக்குன்னு சொல்லு அப்படின்னா அதை எனக்குன்னு சொன்னா ஸ்ட்ராங்கா குடிப்பான்னு அர்த்தம் வீட்டுல அதுவும் இல்லை போச்சு காஃபியும் போச்சு நல்ல காஃபி குடிச்சு நாலு மாதம் ஆயிடுச்சு வேலைக்கு போகும்போதுங்க ஒரு பத்து அவர் ஃப்ரீயாக இருந்தோம் உண்மையிலேயே காலையில காலையில் போனோம்னா வேலையை பார்த்துட்டு பத்து அவர் கழிச்சு ஈவினிங் வந்தால் அம்மா எதாவது கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடலாம் ஒய்ஃப் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கும் இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் விட்டுடலாம் இப்போ எல்லாரும் வீட்டில் இருக்கிறதுனாலங்க அம்மாவையும் ஒய்ஃபையும் ஒரே வீட்டில் சமாளிக்கிறது சமாளிக்கிறதுக்கு பாருங்க ரொம்ப கஷ்டம் எங்க அணில பேசினாங்க பாருங்க அதெல்லாம் உண்மை ரொம்ப கஷ்டம் இது நடுவுலங்க அந்த கொரோனா ஆரம்பிச்சு ஊரடங்கு டிக்ளேர் பண்ண உடனேங்க என் ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்க எங்க அம்மா கிட்ட போய் வயசானவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வருதான்னு சொல்லிட்டாங்க எங்க அம்மா அண்ணிலேருந்து சீக்கு வந்த கோழியாட்ட ஓரமாக உட்காந்துக்கிறாங்க பாவம் திடீர் திடீர்னு சொல்றா சுகர் இருந்தா ரொம்ப டேஞ்சரான்றா உண்மைதான் அறிவிப்பு வந்துட்டே இருக்கு உண்மைதான் அதை ஏன் எங்க அம்மா கிட்டயே சொல்லி இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க அதாவது இவங்க வந்து சொல்வாக்குன்றாங்களே என்ன மாதிரி சொல்வாக்கு நம்ம பேப்பர்ல படிச்சது தான் இந்த அண்ணன் எங்க பேப்பர் படிச்சு சொன்னது தான் நானும் சொல்றேன் ஒரு அம்மா போலீஸ் ஸ்டேஷன் எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணியிருக்கு வண்டி நம்பரை சொல்லி ஒரு டூ வீலருங்க தேவையில்லாம சுத்தி நிற்கிறாரு அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்கன்னு எஸ்ஐ அசந்துட்டான் ஆனாடா இப்படில ஒருத்தவங்க கரெக்டா ஃபோன் நம்பர் சொன்ன

இவங்க பேசுற மாதிரி பெண்கள் வந்து வீட்டின் கண்கள் அவங்க வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஒன்றுமே கிடையாது சார் நல்ல காலம் திடீர்னு ஆஃபீஸில் இருந்து டிக்ளேர் பண்ணா நீ வந்து வாரத்துக்கு மூணு நாள் வானு நான் டெய்லி போனேன் ஏன்னா வீட்டு தொல்லை தாங்க முடியல டெய்லி போனேன் நம்ப மாட்டீங்க ஒரு நாள் டைம் ஆஃபீஸ்லேயே எப்படி நிக்கிறாரு இன்னும் உனக்கு சுந்தரம் டெய்லி வரிங்க மூணு நாள் தானே வர சொன்னோன்னு இல்லை சார் கொஞ்சம் வேலை இருக்குது முடிச்சுட்டு போயிடலான்னு சாதாரண நாளில் டெய்லி ஆனால நீ பட்டிமன்றம்னு லீவு போடுவேன் இப்போ ஏன் வர அப்படின்னாரு பட்டிமன்றம் இல்லாதனால தான் நம்ம டெய்லி ஆஃபீஸ் போறோம் அது அவருக்கு தெரியல அது இல்லாமல் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு ஆஃபீஸாவது போய் தொலைக்கலான்னு பார்த்தா அதுவும் முடியல சரி ஒர்க் ஃப்ரம் ஹோமு நாங்கள் அது ரொம்ப கொடுமை இவங்க நம்மளை ரொம்ப அநியாயம் பண்றாங்க சார் வீட்டில இருந்து வேலை செய்ய கூட நம்மளுக்கு நிம்மதி இல்லை சார் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாங்க லேப்டாப்பை வச்சுட்டு உட்கார்ந்தேன் உட்கார்ந்துட்டு சரி டிஸ்டர்பன்ஸ் இருக்க போது உடனே ஹெட்ஃபோன் அதை எடுத்து காதில் வச்சேன் இந்த பக்கமா என் ஒய்ஃப் இப்படி போறான் போகும்போது ஸ்கிரீன்ல பார்த்துட்டான் என்ன என் ஹெச்ஓடி ஒரு லேடி அவங்க கொஞ்சம் அழகா இருப்பாங்க இப்படியே போனான் போனவன் நின்று அப்படின்னா ஏன் காதில் வச்சிருக்கிறேன் அப்புறம் என் காது பட சொல்றாங்க எல்லாத்துலயும் ஒரு திருட்டு தானும் அப்படின்ட்டு முன்னால வந்து சோப்பால போன்ட்டான் எங்க எங்க மேடத்துக்கு அது தெரியாது அப்போ உட்கார்ந்தது நான் இப்படியே மூஞ்சி மாறுறேன் திருப்பி அங்கேயே இருந்து எழுந்து யாரு அப்படின்னா சைக்கிள்லேயே கேட்குறாங்க யாருன்னு எப்படி சொல்ல முடியும் ஆஃபீஸ் மீட்டிங்க யாரு அப்படின்னா நான் ஒன்றும் சொல்ல எங்கள் மேடம் கேட்குறாங்க ஒய் மிஸ்டர் மோகன்சந்தரம் ஐ யூ நாட் கம்ஃபர்டபுள் அப்படின்னாங்க நோ மேடம் நோ மேடம் அப்படின்னு முடிச்சிட்டேன் அப்புறம் கேட்குறா யாருங்க அது எங்கள் மேடம்னு அது என்ன உங்கள் மேடம் கிட்டே பேசும்போது வாயெல்லாம் பல்லா பேசுறீங்க என்கிட்ட பேசும்போது உருன்னு பேசுறீங்க நான் சொன்னேன் மேடம் கிட்ட வாயெல்லாம் பல்லா பேசுனா கை நிறைய சம்பளம் தராங்க அந்த சம்பளத்தை ஃபுல்லா நீ புடுங்கிக்கிற குடுக்கறவங்களை பார்த்து சிரிப்பாங்களா புடுங்கிறவங்களை பார்த்து சிரிப்பாங்களா என்ன தத்துவம் பாருங்க அருமை அந்த டிக்ளேர் பண்ண அடுத்த நாள் ஊரடங்குன்னு சொன்ன என் வீட்டில் இந்த மேல் வேலை செய்யறதுக்கு ஒரு லேடி வருவாங்க பாவம் சர்வண்டம்மா அவங்க வந்தாங்க கரெக்டாக சொன்ன பாருங்க என் ஒய்ஃபு ஊர் ஃபுல்லாக இதுவாக இருக்குது நீ வானான்னு சொல்லிட்டாங்க பக்குனாச்சு அந்த மாதிரி அக்கா எவ்வளவு வேலையை நீங்க எப்படிக்கா செய்வீங்கன்னா என் ஒய்வு சொல்றா இல்ல இல்ல சார் இனிமேல் ஆபீஸ் போக மாட்டாரு அவரு பார்த்து பாருங்க நம்ம வந்து வீட்டுல வர சர்வெண்ட்டுக்கு ரிலீவர் அந்த அம்மா என்ன பார்த்த பார்வை பாரு யார் பார்த்த பிள்ளைய மாட்டினா நீ வந்து போயிடுச்சு சார் அப்படி இல்லை சார் எப்படி இல்லை சார் ஒரு வார்த்தை நடுவர் அவர்களே எனக்கு ஒன்னே ஒன்று புரியல இவங்களுடைய சைக்காலஜி புரியல பெண்களோட சைக்காலஜி சார் ஊரடங்கு இல்லாத போது நம்ம ஆபீஸுக்கு எவ்வளோ போகணும் போயிட்டு வரும்போது எத்தனை ரூபா மாசம் அவங்களுக்கு குடும்ப செலவுக்கு கொடுத்தோமோ அதே தான் கொடுக்குறோம் இப்போ அதே ரூபா தான் கொடுக்குறோம் ஆனா ஆனால் ஒண்ணா ஒரே வார்த்தை சும்மா இருக்கிறீங்க வீட்டில் சும்மா இருக்கிறீங்க வீட்டில் சும்மா இருக்கிறீங்க வீட்டு கொஞ்சம் கொஞ்சமா சமையல் கத்துக்கங்க வேற வழி இல்லை அவியல் முதல் கொண்டு கத்துக்கணும் செய்யறது அதில் என்ன எரிச்சல்னா சார் துணி நம்ம வாஷ் பண்ணலாங்க அப்படின்ட்டு வாஷிங் மிஷினில் அவங்க போட்டுருவாங்க எடுத்து காய வைக்கிறதெல்லாம் நம்ம சார் உலகத்துலேயே அதுதான் ரொம்ப கஷ்டம் சார் என்ன கேள்வி கேட்குதுன்னே தெரியாது சார் சில வாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்க கேட்குற கேள்வி ஏங்க இந்த வருஷம் உலக அழுகி போட்டி நடக்குமான்னு அப்போதான் சாட்சி திறக்க முடியாமல் இருக்கிறான் இதுதான் கேள்வியானே திடீர்னு ஒரு நாள் என்ன கேட்கறா உங்கள் ஆஃபீஸில் எத்தனை லேடிஸுன்னு அறுபது லேடிஸ் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சானே ஏற்கனவே அந்த வருத்தத்தில் இருக்கிறேன் ஆயிடுச்சு என்ன கேள்வின சார் சாப்பாடு நிறைய பேர் சொல்கிறாங்க சார் ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள் உடம்பில் வந்து ஆரோக்கியம் கூடிடுச்சு ஊடகத்தில் எல்லாரும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றீங்க அன்னைக்கு திடீர்னு சொன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து இது இன்னைக்கு பிரியாணி செய்றேன் நான் நாக்கு தொங்கை போட்டு உட்கார்ந்தேன் பிரியாணியை பரிமாறினா சார் ஒரே ஊர்கானாத்தோம் பிரியாணியில் என்ன இது வந்து ஆவக்கா சிக்கன் பிரியாணினா ஆவக்கா சிக்கன் பிரியாணியானே உனக்கு பண்ண தெரியாதுன்னு யூடியூப்பில் வனிதா மேடம் பண்ணாங்கண்ணா பயந்துட்டேன் நம்மளுக்கு எதுக்கு ஊர் வந்து சொல்லிவிட்டு சாப்பிட்டேன் எங்கள் அம்மா தான் பாவம் இது சாப்பிட்றதுக்கு நான் வந்து கொரோனா வந்து ஜிஹெச்சில் படுத்துக்கிட்டு கவர்மெண்ட்லேயே நல்ல சோறு போடுறாங்களே அப்படின்னாங்க பெண்களுடைய பிரச்சனை என்னென்னா தங்களுடைய சொல்வாக்கு எப்பொழுதும் நிறுத்தப்பட வேண்டும் பெண்கள் குடும்பத்திலே தங்களுடைய கௌரவத்தை மட்டும்தான் பார்க்கிறார்கள் ஆனால் ஆண்கள் குடும்பத்தின் கௌரவத்தை பார்க்கிறார்கள் தங்களுடைய செல்வாக்கையும் சொல்வாக்கையும் பற்றி கவலைப்படுவதில்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி